இந்த பதிவில் நம்ம ஒரு முக்கியமான ஜாதகம் பார்க்க போகிறோம். இந்த நபர் பிறந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பதினொன்றாவது மாதம், அதாவது நவம்பர் மாதம் பிறந்திருக்கிறாங்க. இருபத்தி ஏழாம் தேதி பிறந்திருக்கிறாங்க. இப்போ இந்த இருபத்தி ஏழாம் தேதி அப்படிங்கிறது ரெண்டை கூட்டினோம்னா ஒன்பதாம் நம்பர் வரும். அடுத்தது இந்த பிறந்த தேதியை கூட்டினோம்னா எட்டாம் நம்பர் வரும். இவர் பிறந்த நாள் என்ன நாள்னா ஞாயிற்றுக்கிழமை, அது சூரியனுடைய நாள். அப்போ இவருடைய பிறந்த தேதி ஒம்பது, கூட்டு தேதி எட்டு, பிறந்த நாள் ஒன்று, சூரியன். அப்போ சூரியன், செவ்வாய், சனி இந்த மூணு பேரும் இங்கே மிங்கிள் ஆகுறாங்க. இவங்க எல்லாருமே ஒன்றுக்கு ஒன்று பகையாளிகள். சூரியனுக்கு சனியும் பகைதான், செவ்வாயும் பகைதான். சனி பகவானுக்கு சூரியனும் பகைதான், செவ்வாயும் பகைதான். செவ்வாய்க்கு சூரியனும் பகை, சனி பகவானும் பகை. அப்போ இவருடைய பிறந்த பிறப்பே யுத்தத்தில் இருக்குது. அதாவது இருபத்தி ஏழாம் தேதி அவர் பிறந்த நாள் அப்படின்னா ஒம்பது, அவருடைய வருஷத்தோட மாதத்தோட கூட்டும்போது முப்பத்தஞ்சு, எட்டு வருது. சனி பகவான், சனி செவ்வாய் யுத்தம். அவர் பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, அது ஒன்று, சூரியனுடைய நாள். அப்போ சூரியனுக்கு பகை சனி பகவான், சனி பகவானுக்கு பகை செவ்வாய். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் யுத்தத்தில் தான் இருக்காங்க, போராட்டமான நிலையை தான் இருக்கும். இப்போ இவருடைய லக்னத்தை பார்ப்போம். இவருடைய லக்னம் வந்து கும்ப லக்னம். கும்ப லக்னத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. அவர் ராசி ரிஷபராசி, மிருகசிரீஷ நட்சத்திரம். ஆனால் லக்னம் அவிட்ட நட்சத்திரம், கும்ப லக்னம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. இவர் பிறந்தது வந்து பன்னிரெண்டு மணி, அதாவது மதியம் பன்னிரெண்டு மணி. இந்த பன்னிரெண்டு மணி யாருடைய ஆதிக்கத்தில் வருது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செவ்வாயின் ஆதிக்கத்தில் வருது. அப்போ லக்னமும் யுத்தத்தில் இருக்குது. ஏன்னா லக்னம் கும்ப லக்னம். அந்த கும்ப லக்னத்துக்கு அதிபதி யார்? சனி பகவான். சனி செவ்வாய் ரெண்டு பேருமே பகை, யுத்தத்தில் தான் ஈடுபடுவாங்க. அப்படிங்கும்போது அது லக்னமும் போராட்டமாக இருக்குது. இப்போ ரெண்டாவது வீடாக பார்க்குறோம். ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது யார் அமர்ந்திருக்காங்கன்னா கேது பகவான் அமர்ந்திருக்காங்க.
ரெண்டில் கேது அமர்ந்திருந்தால் அவங்களுடைய பேசக்கூடிய பேச்சு எப்படி இருக்கணும்னா ஆன்மீகம் சம்பந்தமாக இருக்கணும். அப்படி ஆன்மீகம் சம்பந்தமாக இல்லைன்னா அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். இப்போ அவர் வந்து இந்த ஜாதகர் வந்து பேசுனது ரெண்டு விஷயம் சர்ச்சையாயிருக்கு. இப்போ எப்படி சர்ச்சையாயிருக்கு அப்படின்னா உங்களுக்கே தெரியும், சனாதனத்தை எதிர்க்கணும், ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னதுனால அது பெரு விஷயமாகி பிரச்சனையை கொடுத்துருச்சு. போராட்டம் நடக்கிறதுக்கே வாய்ப்பாயிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு சொல்லி கேட்டு அதையும் பிரச்சனைக்கு உள்ளே ஆக்கிட்டாங்க. இந்த ரெண்டு விஷயத்தினால தான் இவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். இப்போ ரெண்டாவது வீட்டில் கேது இருக்கிறதுனால தான் இந்த பேச்சுக்கள் வந்து சரியாக இருக்காது, ஒரு அறிவுபூர்வமாக இருக்காது. ரெண்டாவது லக்னம் வந்து செவ்வாயின் சாரத்தில் இருக்குது, சனியோட யுத்தத்தில் இருக்குது. அப்போ இவங்களுடைய மூளையில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு போராட்டமாக தான் இருக்கும். இப்போ செவ்வாய் வந்து வேகக்காரகன்னு சொல்லுவோம், வேகமாக பேசிடுவாங்க. இப்போ அப்படி தான் பேசுனது, சனாதனத்தை ஒழிக்கிறேன் அப்படின்னு. அதே போல் உங்கள் அப்பா வீட்டு சொத்தான்னு வேகத்தில் பேசிடுறது. அதுக்கப்புறம் அவங்களே யோசிப்பாங்க, ஏன்டா இப்படி பேசணும், சரி நம்மளுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்ப அதை மாற்றி பேசுவாங்க. ஏன்னா இது வடிவேல் காமெடி மாதிரி தான். ஒரு படத்தில் வரும் பாருங்க, என்னம்மா அங்கே சத்தம் அப்படின்னு மாமனார் கேட்பார். ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு சொல்லுவாப்புல, சத்தமாக பேசுனா நாங்கள் பயந்துருவோமா அப்படின்னு சத்தமாக பேசிவிட்டு, ஐயோ சத்தமாக பேசிட்டேனே சோத்துல இதில் விஷத்தை வச்சிட போகிறாங்க அப்படின்னு பயப்படுவார் பாருங்க. அது மாதிரி கேரக்டர் தான் வரும். பேசிடுவாங்க, யோசிக்காமல் பேசுவது. இந்த செவ்வாய் ஆதிக்கம் இருந்தாலே யோசிக்காமல் பேசிடுவாங்க, பின் விளைவுகளை கண்டுக்காமல் பேசிடுவாங்க. அப்புறம் பின் விளைவு வரும்போது அப்புறம் பம்மிடுவாங்க. அப்படி தான் இந்த கேரக்டர். இந்த லக்னத்துக்கு உரியவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. அடுத்த மூணாவது வீடை பார்க்குறோம். மூணாவது வீடு முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இதை சொல்லக்கூடியது மேசராசி. அந்த மூணாவது வீட்டில் இருக்கிறவங்க அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காங்க அப்படின்னா ஆறாவது வீட்டில் இருக்காங்க. ஆறாவது வீடுங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். அப்போ செவ்வாய் வந்து ஆறாவது வீட்டில் இருக்கும்போது மூணுக்கு அதிபதியாகவும் ஆறில் மறைஞ்சிட்டாங்கன்னு தானே சொல்லணும். அப்போ முயற்சி, வெற்றி இதையெல்லாம் கெடுக்கக்கூடியது ஆறாவது ஸ்தானம்.
இவங்க ஜாதக பிரகாரம். ஏன்னா மூணாவது வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் ஆறாவது வீட்டில் நீசமாக, அங்கேயும் கடகராசியில் நீ நீசம் இல்லையா செவ்வாய், அதும்போது நீசமாயிட்டாங்க. அப்போ வெற்றி முயற்சி எல்லாத்தையுமே கெடுத்து விட்ருவாங்க. இவர் லக்னாதிப லக்னமோ இவருடைய லக்னமோ செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறதுனால இன் இவரே அந்த மூணாவது வீட்டுக்கும் அதிபதியாகி ஆறாவது வீட்லேயும் போய் உக்காந்துருக்கிறதுனால இவராலேயே எதிரிகள் உருவாகுவார்கள். சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி எதிரியை இவரே உருவாக்கி விட்டுட்டாரு. அது மாதிரி உங்கள் அப்பை வீட்டு சொத்தான்னு கேட்டு இப்போ எதிரிகளை உருவாக்கி விட்டுட்டார் இல்லையா? அப்படிங்கும்போது எதிரிகளை இவரே உருவாக்குறதுக்கு இந்த மூணு விஷயந்தான் காரணம். லக்னம் செவ்வாயின் நட்சத்திரத்தில் இருக்குது. மூணாவது வீட்டுக்குரிய முயற்சி வெற்றி ஸ்தானம் ஆகிய மேசராசி செவ்வாய் அதிபதி ஆறாவது வீட்டில் கடகத்தில் போய் நீசமாயிட்டாங்க. அப்போ இவருடைய பேச்சுகள்னாலேயே இவருக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். அதே போல் இப்போ நாலாவது வீடு சந்திரன் அமர்ந்திருக்காங்க. நாலாவது வீடு சந்திரன் அங்கே உச்சம்னு சொன்னாலும் அவங்க வந்து வாங்கியிருக்க சாரம் யாருன்னா மிருகசிரீசர் ரெண்டாவது பாதம், ரிஷபராசி இவர், மிருகசிரீஷர் ரெண்டாவது பாதம். அப்போ சந்திரன் வாங்கியிருக்க சாரம் மிருகசிரீசர் ரெண்டாவது பாதம்னா செவ்வாயின் சாரம். இங்கே ஏற்கனவே செவ்வாய் ஆறில் போய் மறைஞ்சிட்டாரு. அப்போ எப்படி சந்திரன் ஆக்டிவாக இருப்பாங்க? சூரியன் சந்திரன் சமசப்தமும் பௌர்ணமி யோகம் அப்படின்னா இங்கே அதுவும் எடுபடாது. ஏன்னா எல்லாமே யுத்தத்தில் இருக்குது, பகையில் இருக்குது. இப்போ சூரியன் வந்து ஒன்பதாவது வீட்டில் இரு பத்தாவது வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அங்கேயுமே அவர் செவ்வாயின் வீட்டில் விருச்சிக வீட்டில் இருக்காங்க. செவ்வாயும் சூரியனும் பகை கிரகங்கள். அப்போ பகை வீட்டில் போய் சூரியன் அமர்ந்திருக்காங்க. சூரியன் வந்து ஆட்சி அதிகாரம் இதை கொடுக்கக்கூடியது. அவர் பகை வீட்டில் உட்கார்ந்துருந்தாருன்னா அப்போ இவருக்கு அரசியல் என்ன பகையாகத்தான் இருக்கும்னு அர்த்தம். ரெண்டாவது அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் ஆறில் போய் மறைஞ்சு நீச்சமாக இருக்காங்க. மறைவு நீச்சங்கிறது ஆட்சிக்கே, அதாவது ஆட்சியாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம்னு சொல்லலாம். அப்படி ஆட்சி அவர் ஆறில் இருந்தாருன்னா பகை, நோய், கடன் எல்லாத்தையும் கொடுப்பார்ல.
நீசம் பெற்ற ஒரு கிரகம் மறையும் போது அங்கே ஆட்சியாகவே ஆகுது. ஆறாவது வீட்டில் மறைகிற ஒரு நீச கிரகம் ஆட்சியாக ஆகுது. அப்போ ஆட்சி ஆகும்போது ஆறாவது வீட்டு பலனை சொல்லும்ல. அப்போ கடன், நோய், எதிரி எல்லாத்தையும் உருவாக்கும்ல. அப்போ இவர் எடுக்கிற முயற்சியில எல்லாம் இவரே அவிட்ட நட்சத்திரத்தில் லக்னம் இருந்து மூணாவது வீட்டுக்குரியவனாக செவ்வாயும் இருந்து ஆறாவது வீட்டில் அவர் ஆட்சியாகவும் பாவிக்கப்படுகிறார். அப்படிங்கும்போது இவரே நோய்களையும் உருவாக்குவார், எதிரிகளை உருவாக்குவார், கடனை உருவாக்குவார். இவராலே எல்லாம் நடக்கும். எங்கள் குருநாதர் நாங்கள் ஜோதிடம் படிக்கிறப்ப சொன்னார், இவங்க அப்பாவோட முடிஞ்சிரும் அரசியல் வாழ்க்கைன்னு, ஆனால் பேரனோட முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி இவருடைய கிரக நிலைகள் அந்த மாதிரி இருக்குது. அடுத்தது பாருங்கள், நாலாவது வீடு. நாலாவது வீட்டுக்கு நாலாவது வீட்டுக்குரியவன் தான் இப்போ நம்ம பார்த்தோம், சந்திரன் அங்கே இருக்கிறாங்க. அவர் செவ்வாயின் சாரத்தில் வாங்கியிருக்காரு. செவ்வாய் வந்து சந்திரன் வீட்டில் இருக்காங்க. ஆறாவது வீடாகவும் ஆயிடுது, ருணரோக சத்துருஸ்தானமாகவும் ஆயிடுது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஐந்தாவது வீடு. ஐந்தாவது வீட்டில் யார் இருக்கா? குரு பகவான் இருக்கார். அங்கே அந்த வீட்டுக்குரியவர் புதன் எங்கே இருக்காருன்னா பதினோராவது வீட்டில் இருக்காங்க. இது வந்து பரிவர்த்தனை யோகம். குரு புதன் பரிவர்த்தனை. மிதுனத்தில் மிதுனத்துக்குரிய புத பகவான் தனுசு வீட்லேயும் தனுசுக்குரிய குரு பகவான் புதன் வீட்லேயும் இருக்காங்க. இது பரிவர்த்தனை யோகம். இந்த கிரகம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஐந்தாம் வீட்டில் இருக்க குரு பகவான் யாருடைய சாரம் வாங்கியிருக்காங்கன்னா ராகுவின் சாரம் வாங்கியிருக்காங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு இருக்கார். அந்த ராகு எங்கே இருக்காங்கன்னா எட்டாவது வீட்டில் இருக்காங்க. ராகு எட்டாவது வீட்டில் இருக்காங்க. ராகு வாங்கின சாரம் யாருன்னா சந்திரனுடைய சாரம். சந்திரன் வாங்கின சாரம் செவ்வாயின் சாரம். இப்போ இந்த செவ்வாய் வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்குதுன்னு சொல்லலாம். அடுத்து இப்போ ஐந்தாம் வீட்டுக்குரியவர் குருவாக இருந்து புதன் பார்க்குறார். பதினொன்றாம் வீட்டிலேருந்து புதன் பார்க்குறார். அப்போ ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது பூர்வீக சொத்துக்கள், குழந்தைகளை சொல்லும். அப்போ புதன் பார்க்குறதுனால நல்லா படித்த ஒரு பையன், ஆண் குழந்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
ஆனால் அந்த பையனும் நல்ல குண நலத்தோடு இருப்பான்னா குணம்லாம் இருக்காது. ஏன்னா குரு வக்கரம் வக்கரமாகி அஞ்சாவது வீட்டில் இருக்காங்க. அப்போ என்னென்னா குலதெய்வ அருள்லாம் இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். அப்போ குழந்தைகளுக்கு தான் அதை பாதிப்பை உண்டாக்கும். குழந்தைகள் கால் போன போக்குப்படி போவாங்க. சரி, அடுத்து ஆறாவது வீடு. ஆறாவது வீட்டில் தான் மூணாவது அதிபதி ஆறாவது வீட்டில் இருக்காங்க. மூணாவது வீடுங்கிறது முயற்சி வெற்றி ஸ்தானம். அது வந்து ஆறாவது வீட்டில் இருக்கும்போது என்னாகும்? எல்லாமே தோல்வி ஆகும். கடன், நோய், எதிரி எல்லாமே உருவாகுவாங்க. இவர் பண்ணுற முயற்சி எல்லாத்துக்குமே எதிரி தான் உருவாகுவாங்க. அடுத்து ஏழாவது வீடு. ஏழாவது வீடு வந்து இங்கே லக்னாதிபதியான கும்ப லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவானே ஏழாவது வீட்டில் இருக்காங்க. இந்த சனி பகவான் வாங்கின சாரம் யாருன்னா கேதுவின் சாரம் வாங்கியிருக்காங்க. இப்போ ஏழாவது வீடு அப்படிங்கிறது கூட்டுத்தொழில், மனைவி, நண்பர்கள் இவர்களை சொல்லும். இவருக்கு நண்பரை யார் இருப்பாங்கன்னா இங்கே சனி இருக்காங்க. ஏழாவது வீட்டில் சனி இருக்காங்க. இந்த சனி வாங்கின சாரம் யாருன்னா கேதுவின் சாரம் வாங்கியிருக்கு. அப்போ இவர்களுக்கு நண்பராக இருக்கக்கூடியவர்கள் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். கேதுனா கிறிஸ்துவர்கள், ராகுனா முஸ்லீம்கள். அப்போ இவர் வந்து அந்த கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த நண்பர்களாக நண்பர்கள் இவர்களுக்கு இருப்பார்கள். அதே போல் இவர் திருமணம் பண்ணுறதும் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவராக தான் இருக்கணும். ஏன்னா சனி பகவான் ஏழாவது வீட்டில் அமர்ந்து கேதுவின் சாரம் வாங்கியிருக்கிறதுனால மாற்று மதத்தை சார்ந்த கிறிஸ்துவ பெண், அதாவது கேதுனா கிறிஸ்தவர்கள் தான் வரும், ராகுனா முஸ்லீம்கள் வரும். இதே இது சனி பகவான் சொந்த சாரத்தில் இருக்குது அப்படின்னா தன்னை விட, அதாவது தன் ஜாதியை விட அடுத்த ஜாதி மாற்று மதத்தை சார்ந்தவர்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ சனி பகவான் இருக்கால தன்னை விட வயதில் மூத்தவராகவும் இருக்கலாம். இப்போ கேது சாரம் வாங்கியிருக்கிறதுனால கிறிஸ்தவர்களாக இருக்கார். அதே போல் இவர் கல்யாணம் பண்ணியிருக்கிறது கேதுவின் கேதுவின் காரக தத்துவமான கிறிஸ்துவ பெண்ணை தான் இவர் கல்யாணம் பண்ணியிருக்கிறார். அதே போல் அவர்களுக்கு நண்பர்களும் அவர்களாகத்தான் இருப்பாங்க. அடுத்து ஏழாவது வீடு முடிஞ்சது. அடுத்து எட்டாவது வீடு. எட்டாவது வீடு வந்து இங்கே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். எட்டாவது வீடு புதனுடைய வீடு. இந்த புதனுடைய வீடு எட்டாவது வீட்டில் ராகு அமர்ந்து அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்காங்க. அஸ்த நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்னா சந்திரனின் நட்சத்திரம். அப்போ எட்டாவது வீடு சந்திரனின் சாரம் வாங்கி இருக்காங்க. இவர் எங்கே நாலாவது வீட்டில் சந்திரன் இருக்காங்க. அப்போ எட்டு எட்டும் நாலும் சம்மந்தப்படும் போது விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லக்னம் ஏற்கனவே செவ்வாயின் சாரத்தில் இருக்குது. செவ்வாயின் சாரத்தில் லக்னம் இருக்கும்போது தலையில் அடிபடக்கூடிய ஒரு விதி இருக்குது. இப்போ எட்டும் நாலுமே சம்மந்தப்படும் போது வாகன விபத்துகள் ஏற்பட்டு தலையில் காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஒன்பதாவது வீடு. ஒன்பதாவது வீடு அப்படிங்கும்போது இங்கே துளாராசியாக வருது. துளாராசி ஒன்பதாவது வீடு. அங்கே யார் இருக்காங்கன்னா சுக்கிரன் இருக்காங்க. சுக்கிரன் வந்து ஆட்சி, அங்கே சுக்கிரன் ஆட்சியாக இருக்காங்க. அப்போ ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நூறு சதவீதம்னு வச்சுக்கோங்க. அப்போ சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும்போது ஒன்பதாவது வீடு யாரை சொல்லும்னா அப்பாவை சொல்லும், தகப்பனாரை சொல்லும். அப்போ இந்த தகப்பனார் எப்படி இருப்பார்னா சுக்கிரன் ஆதிக்கம் அங்கே இருக்கிறதுனால சுகபோக வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கையில் அவர் இருப்பார். உங்களுக்கே தெரியும் அவர் எவ்வளோ சுகபோக வாழ்க்கையில் ஆடம்பரமாக இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அதைத்தான் இங்கே வந்து சுக்கிரன் சொல்லுது. இப்போ இந்த சுக்கிரன் வாங்கின சாரம் யாருன்னா குருவின் சாரம். குரு யாருடைய, அதாவது சுக்கிரன் வந்து குருவுடைய சாரம் வாங்கியிருக்காங்க. குரு எங்கே இருக்காங்கன்னா அஞ்சாவது வீட்டில் இருக்காங்க. அப்போ குரு வந் சுக்கிரன் வந்து குருவின் சாரம் வாங்கியிருக்காங்கன்னா அஞ்சாவது வீட்டில் இருக்கும்போது அங்கே என்ன இருக்குன்னா பூர்வீக சொத்துக்கள். இப்போ உங்களுக்கே தெரியும், இவரோட பாட்டனார் சொத்து அவர் தான் சொத்தை சேர்த்தது. ஓப்பனாக சொல்லணும்னா மு க கருணாநிதி, மு கருணாநிதி அவர் சொத்து சேர்த்ததை தான் அவங்க அப்பா அனுபவிச்சார். அவங்க அப்பா தான் இங்கே ஒன்பதாவது வீடு. அப்போ ஒன்பதாவது வீடு வந்து சுக்கிரன் இருக்குது. இந்த ஒன்பதாவது வீடு சுக்கிரன் என்பது இவருடைய அப்பாவை சொல்லும். அவருடைய அப்பாவுக்கு எப்படி அந்த சொத்துக்கள் கிடைத்தது அப்படின்னா அவருடைய இவருடைய பாட்டனாரை சொல்லுது. அப்போ சுக்கிரன் வந்து குருவுடைய சாரம் வாங்கி அஞ்சாவது வீட்டில் இருக்க குருவை கை காட்டுது. அப்படிங்கும்போது அஞ்சாவது வீடுங்கிறது பூர்வீக சொத்துக்கள். அப்போ அந்த பூர்வீக சொத்து எப்படி வந்தது? அவங்க அப்பா கிட்ட இருந்து வந்தது. அப்போ இந்த ஜாதகருடைய பாட்டனாரிடமிருந்து வந்த சொத்துக்கள், அதை ஆடம்பரமாக அனுபவிச்சுட்டு இருக்குது இவங்க அப்பா.
சரிங்களா? இப்போ இந்த சுக்கிரன் வாங்கின சாரம் குருவின் சாரம், ஓகே ரைட்டு. இப்போ சொத்து வந்து பூர்வீக சொத்தில் இவங்க தகப்பனார் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்து பத்தாவது வீடு எடுக்கிறோம். பத்தாவது வீடு அப்படிங்கிறது பதவி, உத்தியோகம் இதை சொல்லக்கூடியது. பத்தாவது வீட்டில் இங்கே சூரிய பகவான் இருக்காங்க. பத்தாவது வீட்டில் ஒரு கிரகமேனும் இருந்தால் தொழில் சிறக்கம் அப்படிங்கிறது விதி, ஜோதிட விதி. அப்போ இங்கே பத்தாவது வீட்டில் சூரிய பகவான் இருக்காங்க. சூரியன் வந்து ஆட்சி, அதிகாரம் இதை கொடுக்கக்கூடியது, அரசியல் சம்பந்தமான விஷயங்களை கொடுக்கக்கூடியது. ரைட்டு. ஆனால் அவர் பத்தாவது வீடு யார் வீட்டில் போய் உட்காந்துருக்காங்க? செவ்வாயின் வீட்டில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் பகை, பகை கிரகம். அப்போ பகை வீட்டில் போய் உட்காந்துருக்கும்போது அங்கே சூரியனுடைய பவர் குறைஞ்சிரும். ரெண்டாவது அது பார்த்திங்கன்னா நீர் ராசி. நீர் ராசிங்கும்போது இந்த சூரியன் வந்து வெப்பம். இப்போ ஒரு நெருப்பில் தண்ணியை கொண்டு போய் ஊற்றுங்க, என்ன நடக்கும்? பட்டு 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 பட்டுன்னு வெடிச்சிரும். அதே மாதிரி தான் இந்த சூரியன் செவ்வாயின் வீடான விருச்சிகம் நீர் ராசியில் போய் அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி உட்காரும்போது என்ன ஆகும்? தண்ணியும் நெருப்பும், நீரும் நெருப்பும் சேரும்போது பட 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 படன்னு வெடிக்கும். அப்போ இவருக்கு அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? வெடிச்சிட்டு தான் இருக்கும். சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ இந்த சூரிய பகவான் வாங்கியிருக்க சாரம் என்னன்னு பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் யாருடைய நட்சத்திரம்? சனியோட நட்சத்திரம். ஆனால் சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, அப்பா மகனுக்கு தகராறு. இப்போ சூரியனை நம்ம வந்து தகப்பனாராக சொல்லுவோம். இந்த ஜாதகருடைய தகப்பனார் காரக கிரகம் சூரியன். அந்த சூரியன் வந்து சனியோட சாரத்தில் இருக்கும்போது யுத்தமாக இருக்கும். அப்போ இவருடைய அப்பாவுக்கும் இவருக்கும், அதாவது இவருடைய அப்பாவுக்கும் அதாவது ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சுமூகமான உறவுகள் இருக்காது. அடுத்து பதினொன்றாம் பாவம் பார்ப்போம். பதினொன்றாவது பாவகம் வந்து புதன் அமர்ந்திருக்கிறாங்க. அதாவது குருவோட வீட்டில் புதன், தனித்த புதன். அப்போ பதினொன்றாம் வீடு லாபஸ்தானத்தை சொல்லும். இந்த பதினொன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்க புதன் யாருடைய சாரத்தில் இருக்காங்கன்னா தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் இருக்காங்க.
மூல நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரம். அந்த கேது எங்கே இருக்காருன்னா ரெண்டில் இருக்காங்க. அப்போ இந்த புதன் வந்து காரகம் என்ன சொல்லும் அப்படின்னா, பதினொன்றாம் இடத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய இந்த புதன் எதன் வழியாக அவருக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், கலை, இலக்கியம், வியாபாரம் இது தொடர்பான விஷயங்கள்லேருந்து இவருக்கு லாபத்தை கொடுக்கும். அவர் கேதுவின் சாரை வாங்கி ரெண்டில் அமர்ந்திருக்கிறான்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது சேமிப்பு, லாக்கர். அப்போ இவர் இந்த கலை துறையில், கலை இலக்கியங்கள் சம்பந்தமான துறையில் சம்பாதிக்கிறது தான் அவருக்கு சேமிப்பாக வரும். அப்போ இவருக்கு எந்த வகையில் சொத்துக்கள் இதெல்லாம் சேமிக்கிறதுக்கு வழிவகை செய்யும்னா திரைத்துறை தான். கலை இலக்கியங்கள் சம்பந்தமான துறையிலையும் வியாபாரங்கள் சம்பந்தமான துறையிலும் தான் இவருக்கு லாக்கர் நம்பும். இல்லைன்னா வேறு வழியில் வராது. ஏன்னா அரசியல் அப்படின்னு பார்த்தோன்னா எல்லாமே அடிபட்டிருக்கு. சூரிய சந்திரன் சமசப்தமம் பௌர்ணமி யோகம் அது இதுன்னு சொன்னாலும் சந்திரன் செவ்வாயின் சாரம் வாங்கி அவர் நீசமாகி மறைவு ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. ஆறாம் இடத்துல வேற உட்காந்துருக்குறாங்க. சூரியன் பகை வீட்டில் செவ்வாயின் வீட்டில் அமர்ந்து அவர் சனியோட சாரத்தை வாங்கியிருக்காங்க. அப்போ அரசியல் வாழ்க்கையில் அவர் பெருசாக சாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. பிரச்சனைகளை தான் உண்டு பண்ணும் அரசியல் வாழ்க்கை. திரைப்பட வாழ்க்கை கலைத்துறையில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் நல்ல ஒரு பணங்களும் சொத்துக்களும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பன்னிரெண்டாவது வீடு. பன்னிரெண்டாவது வீடு மகர ராசி சனி பகவானின் வீடாக இருக்குது. இந்த சனி பகவான் நம்ம ஏற்கனவே பார்த்தா ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ பன்னிரெண்டாவது அதிபதியும் ஆகி லக்னாதிபதியும் ஆகி அவர் ஏழாவது வீட்டிலையே அமர்ந்திருக்கிறதுனால இவருக்கு அந்த பன்னிரெண்டாவது வீடு விரைய செலவு சொல்லும். அப்போ இந்த விரையம் எப்படி ஆகும்? வெளிநாடுகளையும் சொல்லும். இவர் வெளிநாட்டுக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி சனி பகவானாக இருந்தால் அவர் லக்னாதிபதியாகவும் இருந்து ஏழாவது வீட்டில் இருக்க நண்பர்கள், கூட்டு தொழில் செய்கிறவங்க, இது ஏழாவது வீட்டை சொல்லும். கூட்டாளிகள், மனைவி, நண்பர்கள் இவங்களை சொல்லும். அப்போ பன்னிரெண்டாவது அதிபதியும் மாகி ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இவர் வந்து யாருக்கு செலவு பண்ணுவார்னா நண்பர்கள், கூட்டாளிகள், தொழில் கூட்டாளிகள், மனைவிகள், இவர்களுக்கு செலவு பண்ணுவார்.
அப்போ இவரே செலவு பண்ணுவார். ஏன்னா லக்னாதிபதியாக அவர் தானே சனி பகவான், பன்னிரெண்டாவது அதிபதியாக அவர் ஏழாவது வீட்லேயும் போய் உக்காந்துட்டாங்க. அப்படிங்கும்போது இவர் தன்னுடைய தொழில் கூட்டாளிகளுக்கும் நண்பர்களுக்கும் மனைவிக்கும் செலவு பண்ணுவார். அவங்களால தான் செலவுகள் வரும். இதுதான் ஒரு மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலினுடைய ஜாதக பலன். அரசியல் வாழ்க்கை நீரும் நெருப்பும் போல் இருக்கும். இவருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது புதன் மட்டும்தான். புதன் கேது ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அவர் புதன் காலை பிடிச்சி வாழ்க்கையில் முன்னேறிக்கலாம். ஏன்னா கலை இலக்கியங்கள் இதான் இவருக்கு கை கொடுக்கும். கேது வந்து சேமிப்பை கொடுக்கும். அந்த புதன் காலை கேது வாங்கியிருக்கிறதுனால ரெண்டாம் இடத்தில் கேது இருக்குது. அதனால் இவர் இன்றைக்கி வந்து ஆன்மீகத்தை எதிர்த்தாலும் பின் வாழ்க்கையில் ராமா கோவிந்தான்னு இருப்பார்.